கன்னிராசி, இந்த தை மாதம் கன்னிராசிக்கு எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். கன்னிராசி கொஞ்சம் கண் கலங்கி இருப்பாங்க. அதுவும் வீட்டில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளெல்லாம் ரொம்ப கொஞ்சம் பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது, இல்லை நடந்துக்கிட்டும் இருக்கும். அது எல்லாமே கொஞ்சம் சரியாகுங்க. நம்ம அதுக்கு என்னென்ன வழிபாடுகள் என்ன பண்ணணுன்றது சொல்கிறேன். வீடியோ ஃபுல்லாக கேட்டுக்கிட்டு வாங்க. நல்ல விஷயங்கள் என்னென்னா, என்ன தான் குடும்பத்தில் கொஞ்சம் கஷ்டம் இருந்தாலும் கையில் எப்படியோ ஒரு விதத்தில் பணம் கையில் இருக்கும், சமாளிக்கிற மாதிரி தான் இருக்கும். குடும்பத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன சந்தோஷங்களும் இருக்கும். நீங்கள் எடுத்து வைக்கிற முயற்சிகளும் வெற்றி அடையும். நீங்கள் வந்து படிப்புக்காக இருந்தாலும் சரி, வேலைக்காக இருந்தாலும் சரி, இல்லை சாஃப்ட்வேரில் இருக்கீங்க, சினி ஃபீல்டில் நிறைய பேர் இருப்பீங்க, media, cine field, arts field, dance field, இதிலெல்லாம் நீங்கள் இருப்பீங்க. இதில் இருக்கவங்களும் இதுக்கான முயற்சிகள் நீங்கள் எடுத்து வைக்கிறதுல வந்து வின் பண்ண அதிக வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்க. கன்னிராசிக்கெலாம் வந்து நிலம் வாங்குறது ரொம்ப பிடிக்கும், சரிங்களா? முக்கியமாக இந்த ஃபார்ம் லேண்டுன்னு சொல்லுவாங்க, அக்ரிகல்ச்சர் லேண்ட் வாங்குறது நல்லா பிடிக்கும். நகை வாங்குறது ரொம்ப பிடிக்கும். ஆனால் கன்னிராசியில் வந்து அஸ்த நட்சத்திரம்லாம் பார்த்தீங்கன்னா கையில் தங்கம் தங்கவே தங்காது. கையில் மோதிரம்லாம் மோஸ்ட்லி அஸ்த நட்சத்திரம் போட்டிருக்க மாட்டாங்க, போட்டாலும் ரொம்ப நாள் நிலைக்காது. ஜென்ரலாக ஒரு ஒரு ஜாதகம் பொறுத்து மாறும், பட் ஜென்ரலாக இது. அதனால் நீங்கள் என்ன ராசி, என்ன நட்சத்திரம், அதுக்கு எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நல்லது, அதை எதில் பணம் போட்டால் எனக்கு அது வந்து அந்த பணம் எனக்கு குட்டி போடும், அடுத்து என் குட்டிங்களுக்கு எப்படி அதை தருதுன்றதை நீங்கள் பார்க்கணுன்னா நீங்கள் ஜாதகம் உங்கள் கட்டம் பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து நோய் நொடிகள் ஏதாவது இருந்ததுன்னா, ஏன்னா இப்போ கண்ணியில் சித்திரையாக இருந்தால் இந்த அடிவயிறு பிரச்சனைகள், அஸ்தமாக இருந்தால் இந்த வயிறு உப்புசம், இந்த மாதிரிலாம் வர வாய்ப்புகள் இருக்குது. எல்லாமே பொது பலனுங்க. ஏன் நான் அஸ்த நட்சத்திரம் எனக்கு நடக்குமா அப்படின்னு கேட்டக்கூடாது. இதெல்லாம் பொதுவான பலன்கள். ஒரு ஒரு ஜாதகம் பொறுத்து அது மாறும். பட் இந்த ஹெல்த் இஷ்யூஸ் எதுவாக இருந்தாலும் அது குறையிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. எதிரிகள் தொல்லை, ஏன்னா கன்னிராசி இப்போ போகிற மரம்லாம் நம்மளை இடி இடின்னு இடிச்சிட்டு போவோம், அந்த மாதிரி நிலமையில இருக்கும். ஸோ அந்த எதிரிகள் தொல்லை இது எல்லாமே கம்மியாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஏதாவது கோர்ட் இஷ்யூஸ், லிட்டிகேஷன், ஆஃபீஸில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, யாரோ பிரச்சனை பண்ணுறாங்க, அதெல்லாம் கம்மியாக நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நீங்கள் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். சாப்பாடு, எதிரிகள் தொல்லை, இதெல்லாம் நீங்கள் ஜாகிரதையாக இருக்க இருக்க எல்லாமே நல்லபடியாக நடக்கும். எதில் உஷாராக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து இதில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே கொஞ்சம் பார்த்து பேசணும். ஏன்னா கன்னிராசி ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக மாட்டிட்டா ரொம்ப நல்லது. ஏன்னா அவங்க நம்மளை நல்லா பத்திரமா பார்த்துப்பாங்க, டைமுக்கு சாப்பாடு கொடுப்பாங்க. நீங்கள் வெளியே போகிறீங்கன்னா வீட்டு வாசலில் வந்து அனுப்பிச்சி விடுவாங்க. ஆஃபீஸ் போய் சேர்ந்தீங்கன்னா ஃபோன் பண்ணி பத்திரமா சேர்ந்தாச்சான்னு கேட்பாங்க. நல்லா பாசம் காட்டுறவங்க. பட் அவங்களுக்குள்ளேயே இப்போ கொஞ்சம் கொஞ்சம் சண்டை நடந்துட்டு இருக்கும். ஏன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள பிரச்சனை இல்லை, கிரக கோளாறுகள் அந்த மாதிரி, சரிங்களா? ஸோ இந்த டைமில் வந்து பொறுமையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய பலம் என்ன, பாசம் காட்டுறது. அப்போ இந்த டைம் எக்ஸ்ட்ராவாக பாசம் காட்டணும். கன்னிராசியில் இருக்கவங்க நல்லா சமைப்பீங்க, சமைக்க மாட்டீங்கன்னா நல்லா சாப்பாடு வாங்கி கொடுப்பீங்க. அதை கொடுத்து வீட்டை உங்களோட ஸ்ட்ரென்த்து என்னவோ அதை வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுத்து அதை வீட்டில் இருக்கவங்களை சந்தோஷப்படுத்துறீங்கன்னா உங்கள் லைஃப்பும் நல்லபடியாக வரும்.
இன்னொன்று, ஆஃபீஸ்லேயும் உங்களுக்கு வந்து ஏதாவது பாலிடிக்ஸ் நடக்குது, பின்னாடி எதனா பிரச்சனை இருக்குன்னா இன்வால்வ் ஆகாமல் இருக்கிறது நல்லது. ஆனால் வேலையில் நீங்கள் முன்னேறத்துக்கான நல்ல சாத்தியக்கூறு, சரிங்களா? அதுவும் வெளிநாடு யாருன்னா சாஃப்ட்வேர்லலாம் இருக்கீங்க, வெளிநாடுக்கெலாம் போகணுன்னு ட்ரை பண்ணுறீங்கன்னா தாராளமாக போகலாம். மீடியாவில் இருக்கீங்க, வெளிநாடு ஷூட்டிங்கை கூப்பிட்றாங்கன்னா கண்ணை மூடிட்டு போயிட்டு வாங்க. நல்ல அது உங்களுக்கு நல்ல உச்சத்தில் கொண்டு போகிறதுக்கு ரொம்ப நல்ல ஹெல்ப்பாக இருக்கும். இது பண்ணிக்கோங்க. நல்லது என்னென்னா குருமார்களை பிடிங்க. நீங்கள் குருமார்கள், ஜீவசமாதி வழிபாடு, பெருமாள் வழிபாடு பண்ண பண்ண உங்களுக்கு ஒன்று நல்ல ஸ்ட்ரென்த் ஏறும். நீங்கள் பண்ணுற பிஸ்னஸ்லேயும் நல்ல ரொம்ப நல்லா ப்ராஃபிட் வரும். என்னென்னா செலவோடு வரும், சரிங்களா? உங்களுக்கு செலவுகளும் இருக்கும். அதனால் இப்போ நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்னு தாம் தூம் செலவு பண்ணாமல் கிடைக்கிற காசை எடுத்து கரெக்டான விஷயத்தில் செலவு பண்ணிங்கன்னா நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு சகல வசதிகளும் இருக்குது. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வந்து பெருமாள், கிருஷ்ணர், அப்படி இல்லைன்னா நடராஜர். இவங்களை வந்து புதன்கிழமை புதன் ஹோரையில போய் வழிபடுறது ரொம்ப நல்லது. போகும்போது பெருமாளுக்கு துளசியோ இல்லை சிவனுக்கு வில்வமோ கொடுத்து வழிபடுறது நல்லது. நீங்கள் அன்னதானத்துக்கு புளியாதுரை, அப்படி இல்லைன்னா சக்கரை பொங்கல் இதெல்லாம் சாமிக்கு நெய்வேத்தியமாகவும் கொடுக்கலாம். நீங்கள் வந்து அன்னதானமாகவும் போடலாம். உங்களுக்கு வந்து மெயினாக நீங்கள் அன்னதானம் போட போட நீங்கள் லைஃப்பில் வந்து ரொம்ப நல்லா வளர்வீங்க. இதுதான், ஏன்னா இது வந்து நிலராசி, அதனால் நீங்கள் அன்னதானம் கொடுக்க கொடுக்க ரொம்ப நல்லது. இன்னும் உங்களுக்கு உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு இன்னும் எந்த தெய்வத்தை வழிபடணும், எந்த மாதிரி அன்னதானங்கள் கொடுக்கலாம், எந்த மாதிரி விஷயங்கள் பண்ண எனக்கு வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபோட சந்தோஷமாக இருப்பேன், நான் வந்து என்ன பண்ண கடன்கள் தீரும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னாலும் நம்மளுடைய பயிற்சிகள் நடக்குது. நம்ம ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் நம்ம புத்தகங்கள் எழுதியிருக்கோம். அந்த புத்தகங்களையும் நம்ம வந்து ரொம்ப கம்மியான தட்சணைக்கு, ஒரு 11 ரூபாய் தட்சணைக்கு நம்ம ஒரு நட்சத்திர புத்தகமும் கொடுக்குறோம். நம்ம நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதை வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைப்போம். இது கூடவே உங்களுக்கு வந்து மகப்பேருக்கு ட்ரை பண்ணுறவங்க ரொம்ப நல்லா ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா குழந்தை பாக்கியத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குது டைம். அதுக்கும் நம்ம நாள் ஹோரையெல்லாம் இருக்குது. இப்போ மருந்துக்குன்னே தெய்வங்கள் இருக்குது. நம்மளுக்கு வந்து தன்வந்திரி தெரியும், சரிங்களா? ஆனால் இப்போ மகாவித்யா, ஸ்ரீவித்யா, மகாவித்யா, அம்பாள் வழிபாடுலலாம் திருதியெல்லாம் தெய்வங்கள் இருக்குது. அவங்களாம் தான் மருந்துக்கான கடவுள். ஸோ அந்த திதியை பார்த்து உங்களுக்கு எந்த திதியில் கொடுத்தா மருந்து வேலை செய்யும் அப்படின்றத அதை பார்த்து, அதை நம்ம சாப்பிட்ற நார்மல் இங்கிலீஷ் மருந்தோ சித்தா மருந்தோ எது வந்தாலும் சரி, உங்களுக்கான திதியை பார்த்து அதில் மருந்து சாப்பிட சாப்பிட நோய் நொடிகள் கம்மியாகும். அண்ட் உங்களுக்கு என்ன தேவைக்கு வழிபடுறீங்களோ அந்த தேவைகள் நடக்கும். இப்போ கல்யாணத்துக்கு பண்ணுறீங்க, இல்லை இப்போ ஹஸ்பண்ட் கல்யாணம் ஆகிடுச்சுங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே ஏதாவது இஷ்யூ இருக்குன்னா நீங்கள் வந்து கோவில்களில் போய் பால் பாயாசமோ இல்லை ஒரு பால் கோவா, இந்த மாதிரி ஸ்வீட் பாலால் செஞ்ச ஸ்வீட்டுகள் நெய்வேத்தியமாக கொடுக்குறதோ இல்லை வரவங்களுக்கு அன்னதானமாக கொடுக்குறதோ ரொம்ப நல்லது. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை வெள்ளி ஹோரையில் குடும்பத்தோடு ஒன்றா இருக்கிறதோ இல்லை குடும்பத்தோடு நீங்கள் கோவில்கள் போயிட்டு வர்றதோ குடும்பத்தில் இருக்க பிரச்சனைகள் எல்லாத்தையும் கம்மி பண்ணும். நீங்கள் இந்த டைமில் வந்து குடும்பத்தோட குலதெய்வம் கோவில் போயிட்டு வர்றதோ இல்லை இஷ்ட தெய்வங்கள் கோவிலுக்கு போயிட்டு வர்றதோ இல்லை உங்கள் ஊர் காவல் தெய்வம் கோயில் போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. மோஸ்ட்லி உங்களுக்கு அந்த நீர்நிலை பக்கத்தில் இந்த கோவில்கள் அமைய நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அங்கே போயிட்டு குடும்பத்தோடு போயிட்டு நீங்கள் பொங்கல் வச்சு அங்கே வரவங்களுக்கு அன்னதானம். நீங்கள் வந்து வீட்டில் ரெண்டு பேர் வரல அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு பிரசாதம் எடுத்து வந்துட்டு இருக்காதீங்க. அங்கே வர வைங்க. அங்கே வரவங்க எல்லாருக்கும் அன்னதானத்தை தொடச்சி கொடுத்துட்டு வெறும் வெறும் சாமானோட அன்னதானம் எதுவும் எடுத்து வராமல் எல்லாருக்கும் அங்கேயே சாமி அங்கேயே வந்துடும். அங்கேயே கொடுத்துட்டு வெறும் சாமானை வீட்டுக்கு வர வர இன்னும் நல்லது. இந்த தெய்வ வழிபாடை வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ண போகிறீங்கனாலும் கரெக்டான பார்ட்னர் சூஸ் பண்ணணும், சரிங்களா? இப்போ வந்து ஒரு ஜாதகம் எடுத்தால் அதில் வந்து நம்மளுடைய துணைவியார் இல்லை துணைவன் இல்லை அப்பா அம்மா இவங்க பேருக்கான அதாவது இப்போ ஒரு பேருக்கு இப்போ ராஜ ராகவன் அப்படின்னு ஒரு பேர்னா ஜாதகத்தில் ராஜ ராகவன் எழுதியிருக்காது. ஆனால் இப்போ ராஜானா வியாழனோடைய கிரகம். இப்போ தந்தை பேர் ராஜராகவன்னா தந்தைக்கான வீட்டில் பார்த்தா அந்த வியாழன் கிரகம் இருக்கும். அந்த மாதிரிலாம் மேட்ச் ஆகும். அதே மாதிரி நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறீங்கன்னா அந்த பிஸ்னஸ் பண்ணுற பார்ட்னரோட நேம் உங்களுடைய தனஸ்தானத்துலேயோ உங்கள் வியாபார ஸ்தானத்துலேயோ வருதான்னு பாருங்கள். அதை பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி செலக்ட் பண்ணிங்கன்னா வியாபாரம் ஒன்றும் நல்லா கை கொடும். லைஃப்பில் எல்லாமே இப்படி தான். நீங்கள் கல்யாணம் வேணும்னாலும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பேர் தான் அந்த ஜாதகத்துங்களில் தெரியும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பார்த்து நீங்கள் வந்து கல்யாணத்துக்கோ வியாபாரத்துக்கோ செலக்ட் பண்ணிங்கன்னா வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தை மாதம் உங்கள் எல்லாருக்குமே நல்ல மாதமாக அமைய வாழ்க வளமுடன்.